வணக்கம். Vasiya marunthu நம்முடைய இந்த பதிவு அந்த வசிய மருந்தை பற்றியது தான். Vasiyam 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 யூடியூப்பில் எதை எடுத்தீங்கனாலும் வசியத்தை பற்றி 1000 பதிவுகள் இருக்குது. ஏன்னா இன்றைக்கி காலநிலை வந்து யாராவது Vasiyam பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க, பண்ணிக்கிட்டே இருக்க வேண்டிய சூழ்நிலை தான் இருக்கிறது. தேவைக்காகவும் தேவையில்லாமலும் இப்படி. இதில் வந்து நம்ம இன்னைக்கு பேச போகிறது என்ன அப்படின்னா, Vasiya marunthu எனப்படும் விஷ போஜனம் பற்றியது. முன்னமே ஒரு பதிவில் பார்த்துருக்கோம், அதை பற்றி ரொம்ப ப்ரீஃபாக ஒரு சில விஷயங்கள் பார்த்துருக்குறோம். திரும்பவும் உங்களுக்கு சில விஷயங்களை நினைவுபடுத்தத்தான் இந்த பதிவு. சரிங்க, Vasiyam என்றால் என்ன? வசியம்னா நம்மளுடைய விருப்பத்திற்கு ஏற்ற மாதிரி நம்ம விரும்புகிறவங்களை ஆட்டி வைக்கிறதுக்கான ஒரு விஷயமா இந்த Vasiya marunthu இன்னைக்கு இருக்குது. இதில் வந்து நிறைய ஒரு தவறான நம்பிக்கைகளும் இருக்குன்னு நான் சொல்கிறேன். தவறான நம்பிக்கைகள்னா என்ன? வசிய மருந்தை போட்டால் உடனே அவங்க பம்பரம் மாதிரி சுற்றுவாங்க நம்மளை சுற்றி அப்படின்னு ஒரு தவறான கருத்து இருக்குது. அவங்க என்ன சொன்னாலும் நம்ம அந்த Vasiya marunthu கொடுத்துட்டோம்னா நம்ம என்ன சொன்னாலும் செய்வாங்க அப்படிங்கிற மாதிரியும் கருத்துக்கள், தவறான கருத்துக்கள் இருக்குது. அதை எல்லாமே அந்த தவறான நம்பிக்கைகள் வந்து ஒரு 50% தான் நான் சொல்லுவேன் அந்த Vasiya marunthu வேலை செய்கிறது. என்னடா இந்த அம்மா எப்பயுமே வந்து ஒரு எதிர்மறையான கருத்துக்களையே சொல்கிறாங்களே அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. பட் உண்மையை சொல்கிறேன், உண்மை வந்து கொஞ்சம் எதிர்மறையாக தான் தெரியும். ஸோ Vasiya marunthu விற்கிறவங்க எல்லாருமே இது 100% வேலை செய்யும், இது நீங்கள் இதை போட்டிங்கன்னா அவங்க சுற்றி சுற்றி வருவாங்க, அவங்க பின்னாடியே நாய்க்குட்டி மாதிரி ஓடி வருவாங்க, இப்படிலாம் சொல்லி தான் இந்த Vasiya marunthu சேல்ஸ் ஆகுது. இந்த Vasiya marunthu விஷபோஜனம் எனப்படும் Vasiya marunthu. விஷபோஜனம் அப்படிங்கிறது நான் சொல்லியிருக்கேன். Vasiya marunthu எனப்படுவது விஷ மூலிகைகளால் செய்யப்பட்ட ஒரு மருந்து தான், அதில் வேற மாற்றுக்கருத்தே கிடையாது. ஊமத்தை அப்படிங்கும்போது அந்த ஊமத்தங்காய் வந்து என்னங்க, விஷம்தான். ஊமத்தங்காய் வந்து என்ன ஒரு நல்ல காய்கறியா, கத்திரிக்காயா? இல்லை, அது வந்து ஒரு விஷப்பொருள் தான் ஊமத்தங்காய். அப்படிங்கிறப்போ ஒரு பெண் வசியத்துக்கு ஊமத்தை விதைகளை பயன்படுத்துகிறாங்க. ஊமத்தங்காயில் உள்ள விதைகளை அதை என்ன முறைப்படி பயன்படுத்தணுமோ அந்த முறைப்படி பயன்படுத்தணும். அது இல்லாமல் ஏதோ எங்கேயோ புக்கில் அரைகுறையாக படிச்சுட்டு அதை வச்சு அப்படி உங்களுக்கு அந்த விஷ மூலிகைகளை வைத்து தயாரிக்கப்படும் விஷ போஜனம் வசிய மருந்தாக விற்கப்படுகிறது. இதை பற்றி நம்ம முன்னாடியே ரொம்ப தெளிவாக நான் ஒரு விளக்கம் கொடுத்துருக்கேன். பட் இருந்தாலும் இன்னைக்கு அது அந்த பதிவு போட்டு ஒரு 2 வருடங்களுக்கு மேலே ஆகுது. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் இந்த Vasiyam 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 வசியம்னு போட்டிங்கனாலே வந்து ஆயிரக்கணக்கான வீடியோஸ் கொட்டுது. இதில் நமக்கு வந்து நம்மளோட ஆறாம் அறிவை பயன்படுத்தணுங்க. நம்ம பகுத்தறியும் அறிவான சிக்ஸ்த்து சென்ஸை நம்ம பயன்படுத்தணும்னு நான் சொல்கிறேன். எது நல்லது எது கெட்டது, இது தேவையா? அதாவது ஒரு சின்ன விஷயத்துக்கு கூட வசிய மருந்தை தேடி ஓடுவதை நிறுத்த வேண்டும். அதையும் நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லியாச்சு. ஆனால் திரும்பவும் சொல்கிறேன், இந்த வசிய மருந்தை கொடுக்கறதுக்கு முன்னாடி 1000 முறை யோசிச்சு பண்ணுங்க. இது கொடுக்கலாமா வேணாமா அப்படிங்கிறத 1000 முறை யோசிச்சு பண்ணுங்க. அதே போல் இந்த ஆப்போசிட் பார்ட்டியும் நான் என்ன சொல்கிறேன்னா, அந்த வசிய மருந்தை கொடுக்க வைக்கிற அளவுக்கான ஒரு சில ஆக்டிவிட்டீஸில் நீங்கள் ஈடுபடாதீங்க அப்படின்னு நான் சொல்கிறேன். ஒரு கணவன் வந்து மனைவியை விட்டு வேற பெண்கள்கிட்ட போகிறப்போ அந்த மனைவி இந்த வசிய மருந்தை கையாள வேண்டிய ஒரு கட்டாய சூழ்நிலை ஏற்படுகிறது. ஆனால் அந்த ஆப்போசிட்டு ஒரு, அதாவது இந்த எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங், இந்த கணவன் வெளியில் போகிறப்போ அவள் மூலியமாக கணவனுக்கு கொடுக்கப்படுகிறது. கடைசியில் அதில் அஃபெக்ட் ஆகுறது, இடையில மாட்டிட்டு தலை உருள்றது யாராவது ஒருத்தர் தான், கணவன். சரியா? அதே போல் இன்னைக்கு பெண்களுக்கும் ஒரு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை இருக்கிறது. நிறைய பேர் சொல்லவே அசிங்கமாக இருக்கு. நிறைய பேர் ஆண்கள் அடுத்த வீட்டு பெண்களை, உறவினர்களில் உள்ள பெண்களை, ஒருத்தன் வெளிநாட்டிலேருந்து வந்திருக்கான், வந்து புதுசாக வீடு கட்டி குடி போகிறாங்க, பக்கத்து வீட்டு பொம்பளைய நான் ஊருக்கு போகிறதுக்குள்ளார அவள் எனக்கு வேணும். இதெல்லாம் ரொம்ப கேவலமாக இருக்குது. இன்னைக்கு காலகட்டம் சூழ்நிலை இப்படித்தான் இருக்கிறது. எனக்கு வசிய மருந்து கொடுங்க. வசிய மருந்து ஒரு பொதுவாக அம்மா கல்யாணம் ஆகி இத்தனை வருஷம் ஆகுது, எனக்கு மனைவி சண்டை போட்டு பிரிஞ்சிருக்கா, அம்மா எனக்கு கணவருடைய கருத்து வேற்றுமை, மாமியாரால பிரச்சனை, நாங்கள் இத்தனை வருஷமாக பிரிஞ்சிருக்கோம், எங்களை சேர்த்து வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா, இப்படி கேட்டால் என்னுடைய பதில் தன்மையாக இருக்கும். இதே வந்து வசிய மருந்து கொடுக்க விற்கிறீங்களா, வசிய மருந்து உங்கள் பதிவு பார்த்தா எனக்கு வசிய மருந்து தேவைப்படுது, வசிய மருந்தாப்பா எதுக்குப்பா உனக்கு வசிய மருந்து, இந்த மாதிரி ஒரு பொம்பளைய வசியம் பண்ணணும்னு சொன்னாலே அடுத்தது என்னுடைய பதில் ஹார்ஷாக தான் இருக்குது. அது மாதிரி ஆஃபீஸ்லேருந்து யார் ஃபோன் எடுத்து அவங்க வசிய மருந்து வேணும்னு கேட்டாலும் அவங்க திட்டித்தான் வைப்பாங்க. ஏன்னா அந்த அதுக்கு ஒழுங்காக பதில் சொல்லக்கூட எனக்கு பிடிக்கிறது இல்லை. எவ்வளவு ஒரு கேவலமான மனநிலை, மென்டாலிட்டி. ஒரு தாய் வயிற்றில் பிறந்து தானே வரோம், ஒரு பெண்ணோட வயிற்றில் பிறந்து தானே இந்த பூமிக்கு வரோம். அப்போ வந்து ஏன் அந்த இடத்துல அம்மாங்கிற ஞாபகம் வரமாட்டேங்குது? அம்மாவும் பொம்பளை தானே அப்படி. அப்போ வந்து இந்த மாதிரி தவறான அணுகுமுறைக்கு போகிற ஆண்களை வந்து என்ன நினைக்க சொல்லுது? நீ நல்ல தாய் வயிற்றுல பிறந்திருக்கியாடா அப்படின்னு தானே கேட்க சொல்லுது இல்லையா? நீ நல்ல விதமா பிறந்தியா, உன்னுடைய பிறப்பு நல்ல விதமா?
அடுத்தவன் பொண்டாட்டியை அபகரிக்க நினச்சி Vasiya marunthu கேட்குறவன் நல்லவனா? அதுபோல் இன்னைக்கு வந்து சமுதாயத்தில் இந்த Vasiya marunthu அப்படிங்கிற ஒரு விஷம் பரவலாக கிடைக்குது. தயவு செய்து அதை யூஸ் பண்ணும்போது நீங்கள் வந்து அதை வாங்கணும்னு நினைக்கிறப்போ, அதை வாங்கி கணவனுக்கு கொடுக்கணும், மனைவிக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறப்போ சரியான பர்சன்ஸ் கிட்ட, அதாவதுங்க எல்லாமே போலின்னு சொல்ல முடியாது, எல்லாமே சரியில்லைன்னு சொல்ல முடியாது. நல்ல வேலை தெரிந்தவர்கள், ஒரு ஞானிகள், முனிவர்கள் இருக்கத்தான் செய்கிறாங்க. இன்னைக்கும் சில பேர் வந்து சரியான முறையில் அந்த வசிய மருந்தை ப்ரிப்பேர் பண்ணி கரெக்டான முறையில் கொடுக்கறதுக்கு சொல்லி கொடுக்குறாங்க. கணவன் மனைவிக்கு மட்டும் கொடுக்குறவங்க இல்லையா, அந்த மாதிரி இதில் வந்து கொடுக்கலாம், தவிர்க்கவே முடியாதபடிக்கு கொடுக்கலாம், அது தப்பு இல்லை. பட் வந்து தேவையற்ற முறைகளுக்கு அதை அணுக வேண்டாம். அதே வந்து இப்போ வந்து இரண்டாவது ஒரு மனைவி இருக்கா, ரெண்டாவதாக வந்து இன்னொருத்தி வந்து அந்த புருஷனை வந்து இது பண்ணிக்கிறா, கல்யாணம் பண்ணிக்கிறாரா, வச்சுக்கிறா, சேர்த்துக்கிறா. அவ என்ன பண்ணுவான்னா, இந்த புருஷன் தன்னை விட்டுட்டு போயிடக்கூடாது, மூத்த பொண்டாட்டிட்ட போயிடக்கூடாதுன்னு திருப்பி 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 கொடுத்து வச்சுக்குவா. அப்போ கொடுத்து வைக்கும்போது அவனுக்கு வயிற்றுல cancer cells, white blood cells, அந்த வந்து அதாவது உங்களுக்கு தெரியும் கேன்சர் செல் அப்படின்னா கேன்சர் நோயை வந்து உருவாக்குறது புதுசாக எதுவும் ஒரு நோய் கிருமி கிடையாதுங்க. அது உள்ளர உள்ள ரத்தத்தில் வெள்ளை அணுக்கள் அதிகமாக வளர்றது தான் புற்றுநோய் செல்கள் சொல்கிறோம். அப்போது எந்த இடத்துல அந்த இது போய் மருந்தினுடைய ரசாயனத்தன்மை போய் எங்கே போய் உறைஞ்சு சேருதோ அந்த இடத்துல இந்த வெள்ளை அணுக்கள் அதிகப்படியாக ஒன்னோட ஒன்று அப்படியே சின்னதாக வளர்ந்து அப்படியே பெருசாக வளர்ந்துடும். இந்த உங்களுக்கு தெரியும், புற்றுநோய் பற்றி சொல்லணும்னு அவசியம் கிடையாது. இந்த வசிய மருந்துகளில் சேர்க்கப்படுகிற மனித உடற்கழிவுகள், பூச்சி இனங்கள், அந்த விஷ மூலிகைகளின் சாரம் எல்லாம் சேர்ந்து குடல்ல புற்றுநோயை நிச்சயமாக உருவாக்கும் அப்படிங்கிறது ஒரு ஆராய்ச்சியின் முடிவு. சரி, இப்போ வந்து அப்படி இருந்தாலும் ஏன் இந்த ஒரு விஷயம்லாம் வழக்கத்தில் இருக்குது அப்படின்னா, குடும்ப வாழ்க்கையை காவந்து செய்யறதுக்கு மட்டும்தாங்க. கணவன் மனைவி கல்யாணம் திருமணம் அப்படிங்கிற இந்த ஒரு விஷயத்த காவந்து பண்ணி கொண்டுட்டு போகிறதுக்காக மட்டும்தான் இந்த Vasiya marunthu, விஷ போஜனம் அப்படிங்கிற ஒரு விஷயங்கள் இருக்கு. அதையே வந்து நமக்கு உணர்த்ததுக்காகத்தான் சொல்லி வச்சாங்க, விஷ போஜனம்னு சொல்லி வச்சாங்க. அதற்கான பேர் என்ன? விஷ போஜனம் அப்படின்னு சொல்லி வச்சாங்க. அந்த விஷங்கிறத உள்ளுக்கு கொடுக்கறது தான் விஷ போஜனம். ஏன்னா அதில் நம்ம சேர்க்கிற மூலிகைகள் விஷ மூலிகைகள் தான். சரி, இப்போ வந்து இந்த விஷ போஜனம் அப்படிங்கிறோம் இல்லையா, இது வந்து மனைவியால் கணவனுக்கோ கணவனால் மனைவிக்கோ ஏதோ சம் ரீசனுக்காக கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா, அது வந்து நிச்சயமாக ஒரு சில பாதிப்புகளை உடல்நிலையில் ஏற்படுத்தும். அதாவது ஒன்ஸ் கொடுத்துட்டு விட்டுட்டா ரொம்ப பெரிய பாதிப்பு இருக்காதுங்க. திருப்பி திருப்பி கண்டினியூஸாக சில விஷயங்களுக்காக திருப்பி திருப்பி கொடுக்கும்போது அது சில சிம்டம்ஸ்லாம் பாடியில் ஏற்படுத்திடும். அது என்னென்னங்கிறத நம்மள அது ஒரு தனியாகவே ஒரு பதிவில் இருக்குது, தேடி பாருங்கள். அப்போ அந்த மாதிரியான சில விஷயங்கள். அடுத்தது ஒரு ஜென்ஸ் அப்படிங்கும்போது அவங்க வந்து வேறு ஏதோ ஒரு தேவையில்லாத கமிட்மெண்ட்டில் இருக்கும்போது அந்த எக்ஸ்ட்ரா நபரால் கொடுக்கப்பட்டிருக்கலாம் அப்படின்னு ஒரு டவுட் இருக்குது. அதே மாதிரி அந்த விஷபோஜனத்தின் ரியாக்ஷன்ஸ் வந்து பாடியில் இருக்குது அப்படிங்கிறப்போ அது அந்த மாதிரி அதை ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னா அப்போது அந்த விஷபோஜனத்தின் அந்த உடம்புல ஏற்பட்டுள்ள அந்த மாறுதல்களை சரி செய்வதற்கு என்ன செய்யணும் அப்படின்னா ஒரு வருஷம் வரைக்கும் மேனி உப்பு உணவில் சேர்த்துக்கிட்டே வரலாம். டெய்லி ஒரு 2-3 கிராம் அளவுக்கு மேனி உப்பு சேர்த்துட்டே வரும்போது குடலில் உள்ள அந்த படிஞ்சிருக்கிற அந்த கழிவுகள், அந்த விஷத்தன்மைகள் கழுவி வெளியேற்றப்படும். அது வந்து நம்ம இந்த குப்பை மேனி உப்பு அந்த வேலையை ரொம்ப ப்ராம்ப்டாக பண்ணுது. அதை நீங்கள் சேர்த்துக்கலாம் உணவில் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ வந்து அந்த மெயினாக வந்து ஒரு 10 நாளைக்கு கண்டினியூஸாக நீங்கள் இரவில் பால் சாதம் சாப்பிடணுங்க. பால் சாதம் சாப்பிடணும். அந்த புளிப்பு காரம் உணவு, எண்ணெய் உணவுகளை வந்து கொஞ்சம் தவிர்த்துட்டு பால், புளிக்காத தயிர் இப்படி இந்த மாதிரி சாப்பிட்டே வரணும். இந்த குப்பை மேனி உப்பு எடுத்துக்கும் போது இந்த மாதிரி நீர் மோர் நிறைய சேர்த்துக்கணும். இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு வரும்போது அந்த உடலில் ஏற்பட்டுள்ள, அதாவது ஒரு விஷயம், விஷ போஜனம்னா அந்த மருந்து மட்டும்தான் போட்டிருக்காங்க அப்படின்னாக்க அது வந்து இதில் சரியாயிடும். இன்னும் வந்து சில மாந்திரிக வேலைகள் பண்ணி செய்வினைகள் பண்ணி பண்ணியிருக்காங்க அப்படின்னாக்க அது வந்து வெறும் இந்த குப்பை மேனி உப்பில் மட்டும் சரியாக போகாது. அதுக்கு வேறு வேறு ரெமெடிஸ் இருக்குது. இதில் வந்து மெயினாக உடல்நிலை தான். அந்த உடல்நிலையை சரி விஷபோஜனத்தால் உடலில் ஏற்பட்டுள்ள பாதிப்புகளை முதல்ல சரி பண்ணிக்கணும். அந்த ஏதோ ஒரு டவுட் இருக்குது அப்படின்னாக்கா அதுலேருந்து கொஞ்சம் தள்ளி இருந்துக்கணும். இந்த மாதிரி பண்ணி திருப்பி திருப்பி மேலே மேலே அது கொடுத்துட்டே இருக்கும்போது நிச்சயமாக உடலில் கடுமையான பாதிப்புகளை ஏற்படுத்தும். நல்லா கேட்டுங்க, ஃபஸ்ட்டு சிம்டம் சொல்கிறேன். இப்போ வந்து ஏதோ ஒரு மருந்து உங்களுக்கு கொடுக்குறாங்க அப்படின்னா அன்றைக்கு மறுநாள் அன்றைக்கு இரவே உங்களுக்கு வந்து அந்த உடம்புல வந்து ரியாக்ஷன்ஸை காட்டிடும். சிறுநீர் வந்து துர்வாடையோடு போகும் மறுநாள் காலம்பரை. அந்த சிறுநீரகங்கள் இருக்கும் பகுதியில் ஒரு கடுமையான ஒரு வலி தெரியும். ஏன்னா நம்ம சாப்பிட்ற உணவில் நம்ம வியாதிகளுக்காக எடுத்துக்கிற மெடிசன்ஸில் உள்ள அந்த ரசாயனங்களை வந்து ஒரு 10-15 நிமிஷத்துக்குள்ளே கிட்னி பிரித்து வெளியில் அனுப்பிடும். அதில் உள்ள அந்த கழிவுகள் வெளியேற்றப்படும். அப்போது அந்த சிறுநீரில் உங்களுக்கு அந்த துர்நாற்றம் ஏற்படும். ஒன்று. அடுத்து அதாவது அந்த சிம்டம்ஸ்லாம் பார்க்கணுங்க. அடுத்தது வந்து மலம் வந்து ஒரு சாம்பல் பூத்த வெண்ணிறமாக மலம் கழியும். தொடர்ந்து ஒரு அந்த மருந்து கொடுத்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு மருந்து போடுறாங்க அப்படின்னா ஒரு 4-5 நாள் அந்த டைம் வரைக்கும் அந்த மருந்தினுடைய தன்மை வந்து அந்த மலத்தில் வெளியே போயிட்டுருக்கும். அப்போ பார்த்தீங்க அப்படின்னா அந்த மருந்து வந்து முதல்ல கல்லீரலையும் கடுமையாக பாதிக்கும். அதில் உங்களுக்கு மலம் கழியிறது எப்படி போகும் அப்படின்னா வெண்மை நிறமாக கொஞ்சம் வெண்மை கலந்து சாம்பல் நிறம் கலந்த நிறத்தில் மலம் கழியும். அடுத்ததாக ஒரு கடுமையான வயிற்று வலி இருக்கும், அதோடு சேர்ந்து சில பேருக்கு வாந்தி உண்டாகலாம் அல்லது வாந்தி வருவது போன்ற உணர்வு இருந்து கொண்டே இருக்கலாம். கடுமையான தலைவலி இருக்கும். இது எல்லாமே அந்த மருந்து உள்ளுக்கு கொடுக்கப்பட்டு ஒரு 4-5 நாட்களுக்குள் இந்த சிம்டம்ஸ் எல்லாமே பாடியில் இருக்கும். அப்போ வந்து அது வந்து தெரியாது. அதை போய் யாரும் வந்து அதை மைன்யூட்டாக எதையுமே நம்ம கவனிச்சுட்டே இருக்க மாட்டோம். அப்படியே இயந்திரகதியான ஒரு வாழ்க்கை முறையில் இருக்கும். அது அதை பர்டிகுலராக எப்போ கவனிப்போம்னா உள்ளுக்குள்ளே கொடுக்கப்பட்டுக்கிட்டே இருக்குது. அது வந்து நல்லா போய் ஸ்ட்ராங்காக எதையோ அஃபெக்ட் பண்ணி ஒரு பர்மனண்ட்டாக ஒரு உள்ளுக்குள்ளார ஒரு வேதனையை கொடுக்கும்போது தான் ஏன் இப்படி நமக்கு பண்ணுது, முடியல, அந்த டயர்ட்னஸ் இதெல்லாம் நமக்கு ஆகும்போது தான் அதை வந்து நம்ம உடனே நம்ம மைண்டு தேடும், நமக்கு ஏதோ முடியல, ஏதோ செய்யுது உடம்பு அப்படின்னு நம்ம டாக்டரை தேடி போவோம். அந்த சிம்டம்ஸ் அப்படியெல்லாம் கடுமையான ஒரு நிலைக்கு போன பிறகு தான் அந்த ஒரு அவேர்னஸ் வரும். அதுவும் யாராவது உணர்த்தணும் உங்களுக்கு யாரோ ஏதோ செஞ்சுருக்காங்க, அது அந்த உருவ தோற்ற மாறுபாடு நல்லா தெரியுங்க, வந்து வித்தியாசம் தெரியும். உடல் முகம் வந்து அமைப்பு மாறி போயிடும், கண்கள் ரப்பை கட்டி போயிடும். இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு இந்த Vasiya marunthu மெயினாக கிட்னியும் கொஞ்சம் அஃபெக்ட் பண்ணும். அப்போ வந்து கண்கள் அப்படியே கண்ணு கீழே அப்படியே நீர்ப்பை மாதிரி தொங்க ஆரம்பிக்கும். இந்த மாதிரியான சிம்டம்ஸ்லாம் இருந்துச்சுன்னா நிச்சயமாக விஷபோஜனம் கொடுக்கப்பட்டிருக்குன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதோட இந்த மனைவிமார்களுக்கும் நான் ஒன்று சொல்கிறேன், பெண்களுக்கும் நான் ஒன்று சொல்கிறேன். மலிவான விலையில் கிடைக்கிது அப்படிங்கிறதுக்காக கண்ட மருந்தையும் வாங்கி உங்கள் புருஷனுக்கு போடாதீங்க.
நீங்களே உங்கள் புருஷனுக்கு விஷத்தை போட்டு கொடுக்காதீங்க. அதுதான் சொல்கிறேன். என்ன பிரச்சனையாக இருந்தாலும் பேசி தீர்த்துக்கணும். முதல்ல ஒரு விஷயம் சொல்கிறேன், குடும்பத்தில் பிரச்சனைனா அது பொம்பளையால தான் இருக்குங்கிறது என்னுடைய கணிப்பு. அப்போ வந்து பெண்கள் தான் எல்லா விஷயத்தையும் விட்டு கொடுத்து போகணும். பிடிவாதம் பிடிக்காம, அந்த தாங்குற திமிரில் கர்வத்தில் இல்லாமல் எல்லாத்தையும் அனுசரித்து இந்த வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ பழகிக்கணுங்க. அதோட இந்த விஷபோஜனம்ங்கிற தொட்டதுக்கெல்லாம் இந்த வசிய மருந்தை தேடி ஓடாதீங்க, சரியா? அன்பால வசப்படுத்த முடியாத விஷயமே கிடையாதுங்க. அப்புறம் எதுக்கு தேவையில்லாமல் Vasiya marunthu? அதனால் இந்த விஷபோஜனம் அப்படிங்கிற இந்த வசிய மருந்தை நீங்கள் தவிர்த்திடணும். இந்த பாதிப்பு இருக்கிறவங்க இனிமே ஜாக்கிரதையாக இருங்க. குப்பை மேனி உப்பு பயன்படுத்திக்கலாம். அது நம்மளோட இதில் பீடத்தில் கிடைக்குது. அது நீங்கள் தேவைப்பட்டால் வாங்கிக்கலாம். இந்த விஷபோஜனத்தினுடைய பாதிப்புகளை பற்றி இன்னொரு பதிவில் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கேன். அந்த பதிவுகளையும் எடுத்து நீங்கள் பாருங்கள். நன்றி, வணக்கம்.